சுத்த இருதயத்தை விரும்புகிறவருடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 11வது வசனம். இந்த வசனம் நமக்கு அன்பின் சக்தியைப் பற்றியும் அது நம் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதைப் பற்றியும் பேசுகிறது. சுத்த இருதயம் என்றால் என்ன? சுத்த இருதயம் என்பது தூய்மையான, நேர்மையான மற்றும் நேர்மையான உள்ளம். இது சுயநலமற்ற, ஷரத்து இல்லாத மற்றும் தியாகத்துடன் கூடியது. இனிமையான உதடுகள் என்பது மரியாதை, கருணை மற்றும் பணிவுடன் பேசும் வாய். இது மற்றவர்களை காயப்படுத்தும் அல்லது அவமானப்படுத்தும் வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பதாகும். ஜெபம். அன்பான தேவனே, சுத்தமான இருதயத்தின் சக்தியையும் இனிமையான வார்த்தைகளின் சக்தியையும் எங்களுக்கு கற்றுக்கொடு. உண்மையான மற்றும் நீடித்த நட்புகளை உருவாக்க எங்களுக்கு உதவுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.